இன்றைக்கி வீடியோவில் கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக சூப்பரான டேஸ்ட்டில் Plum cake எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. Welcome to Sai's Recipes. இந்த கேக்கில் பார்த்திங்கன்னா நம்ம முட்டை, ஆல்கஹால் எதுவுமே சேர்க்காம தான் பண்ண போகிறோம். டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருந்தது, நல்லா சாஃப்டாகவும் இருந்தது. இப்போ இதோட செய்முறை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான ட்ரை ஃப்ரூட்ஸாக ஆரஞ்சு ஜூஸில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு அரை கப் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க ஆரஞ்சு ஜூஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து சாஸ்பேனில் சேர்த்துட்டு இது கூடவே கால் கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். அடுத்து தேவையான ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு பிளாக் கிரேப்ஸ் வந்துட்டு அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது கூடவே ப்ரௌன் கிரேப்ஸும் அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அடுத்து அரை கப் அளவுக்கு டேட்ஸ் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது மூணையும் சேர்த்து நல்லா வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் போல் ஸ்டவ்வை சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 2 மணி நேரம் போல் ஆரஞ்சு ஜூஸில் இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் நல்லா ஊற வச்சும் செய்யலாம். அந்த மாதிரி செய்யும் போதும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறதுனால நம்ம வேக வைக்கிறோம். அதே சமயம் இதில் சேர்க்குற அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் இதுதான் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செரி, பெரிஸ் அந்த மாதிரி எந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு 5 நிமிஷம் போல் இது எல்லாமே நல்லா வெந்து நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை இறக்கி வச்சு ஆற வச்சுக்கலாம். அடுத்து இனிப்புக்கு வந்து நான் ப்ரௌன் சுகர் தான் எடுத்திருக்கேன். 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். இதுக்கு பதிலாக வெள்ளை சர்க்கரையும் சேர்க்கலாம். ஆனால் வெள்ளை சர்க்கரை சேர்க்குறதா இருந்தால் அதை கேரமலைஸ் பண்ணி சேர்க்கணும். அந்த ரெசிபி ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து இது கூட கொஞ்சம் ஸ்பைசஸ்லாம் சேர்க்கணும். இதுக்கு 3 ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, 3 லவங்கம் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே வந்து பொடி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தாலும் பரவாயில்ல. ஆனால் நம்ம எல்லாமே பொடி பண்ணி வச்சா வேஸ்ட் ஆகிடும். அதனால் சர்க்கரையோடு சேர்த்து நல்லா பவுடர் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடியும் சேர்த்துக்கிறேன். சுக்கு பொடி இல்லைன்னா சுக்கு இருந்தால் கூட சேர்த்து பவுடர் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே வந்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து சலிச்சு தான் சேர்க்கணும். அப்படியே எடுத்து வச்சுடுங்க. அடுத்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு மெல்ட் பண்ண பட்டர் எடுத்திருக்கேன். இதை வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து அன்சால்டட் பட்டர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். சால்டட் பட்டர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அன்சால்டட் யூஸ் பண்ணனால நான் கடைசியாக கொஞ்சம் உப்பு சேர்க்க போகிறேன். இப்போ இது கூடவே 3/4 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். இந்த வெண்ணெய் பால் ரெண்டுமே வந்துட்டு நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வெண்ணெய்க்கு பதிலாக எந்த ஃப்ளேவருமே இல்லாத ரீஃபைண்ட் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், பால் வெண்ணெய் ரெண்டுமே வந்துட்டு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச அந்த சர்க்கரையை சேர்த்துக்கலாம். ஒரு சல்லடை வச்சுட்டு அதில் வந்துட்டு பவுடர் பண்ண இந்த நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம பட்டை கிராம்பெல்லாம் இதில் வந்து அரைச்சி சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அது வந்து சரியாக அரைப்படாமல் இருந்தால் அதுவுமே சேர்ந்து அப்படியே வந்துடும். அதனால தான் சலிக்க சொல்லியிருக்கேன். இப்போ எல்லாமே சலிச்சாச்சு. இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த நாட்டு சர்க்கரை, பால், வெண்ணெய் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இது கூட தேவையான ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்துக்கலாம். 1.5 கப் அளவுக்கு மைதா மாவு, 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். அடுத்து அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உப்பு இல்லாத வெண்ணெய்ங்கிறனால 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து எடுக்கிற வெண்ணெய் பொறுத்து உப்பு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா சலிச்சு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இதில் மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாவு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. கட்டி இல்லாமல் எல்லாமே ஒன்று போல் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம ஏற்கனவே வேக வச்சு ஆற வச்ச அந்த ட்ரை ஃப்ரூட்ஸை வந்துட்டு இதோடு சேர்த்துக்கலாம். இது கூட சேர்க்கறதுக்காக நட்ஸ் வந்துட்டு நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து 3/4 கப் இருக்குது. இதையும் சேர்த்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நான் முந்திரி, பாதாம், வால்நட் இது மூணும் சேர்த்துருக்கேன். இந்த ட்ரை நட்ஸும் பார்த்திங்கன்னா உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சு. கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இந்த மாதிரி இருக்கணும். இன்கேஸ் உங்களுக்கு ரொம்ப திக்காக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சோண்டு பால் இல்லைன்னா ஆரஞ்சு ஜூஸ் சேர்த்து இந்த பதத்தில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கேக் பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்துட்டு கேக் டின்னுக்கு மாற்றிடலாம். கேக் பேட்டர் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த டின்னில் ஆயில் க்ரீஸ் பண்ணிவிட்டு பட்டர் ஷீட் போட்டு லைன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண கேக் பேட்டரை இதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். மற்ற கேக்கெல்லாம் பண்ணும்போது நீங்கள் வந்துட்டு க்ரீஸ் பண்ணி டஸ்டிங் பண்ணி பண்ணாலே போதும், நல்லா வந்துடும். ஆனால் இந்த கேக்கில் பார்த்திங்கன்னா நட்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கனால பட்டர் ஷீட் லைன் பண்ணால் தான் எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். இப்போ எல்லா பட்டரும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்குங்கிறதுக்காக இந்த மாதிரி நட்ஸ் வச்சுட்டு இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து பேக் பண்ணி எடுத்துக்கலாம். முன்னாடியே பார்த்திங்கன்னா இந்த கடாயில் உப்பு சேர்த்து உள்ளே ஒரு ஸ்டாண்ட் வச்சு 10 நிமிஷம் போல் ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். இப்போ ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுருக்கேன். இந்த கேக் டின்னை உள்ளே வச்சுட்டு இதை மூடி வச்சிடலாம். குக்கர் இல்லைனா இந்த மாதிரி நல்லா அகலமாக இருக்க கடாய் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நல்லா ஹெவி பாட்டம் இருக்கிறதா பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஸ்டவ்வை வந்துட்டு நல்லா சிம்மில் தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் வச்சு பேக் பண்ணோம். அப்போ தான் வந்துட்டு அடி பிடிக்காமல் நல்லா தீயாமல் சரியாக வெந்து வரும். இந்த கேக் பேக் ஆகிறதுக்கு சரியாக எனக்கு 1 மணி நேரம் ஆச்சு. நம்ம வைக்கிற அந்த கேக் டின்னோட சைஸு, உள்ளே வைக்கிற அந்த பேட்டரோட திக்னஸ் பொறுத்து நமக்கு டைம் வந்துட்டு கொஞ்சம் கூட குறைய ஆகும். இப்போ பாருங்கள், சரியாக 1 மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த கேக் பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு கம்பி இல்லைனா குச்சி விட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் இந்த மாதிரி நல்லா நீட்டாக க்ளீனாக வரணும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கேக் நல்லா வெந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதை வெளியில் எடுத்து வச்சுட்டு நல்லா ஆற விட்டுருங்க. சூடாக இருக்கும்போது டிமோல்ட் பண்ணக்கூடாது. நல்லா வந்துட்டு ஆறிட்டு நார்மல் ரூம் டெம்பரேச்சர் வந்த பிறகு இதை வந்து டிமோல்ட் பண்ணிக்கலாம். இப்போ கேக் பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வெளியில் எடுத்து பார்க்கலாம்.
பட்டர் ஷீட் போட்டிருக்கனால கொஞ்சம் கூட ஒட்டாமல் க்ளீனாக வந்துடும். இப்போ பாருங்கள், கேக் வந்து நல்லா பேக் ஆகிருக்கு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நம்ம வைக்கும்போதே இந்த டின்னில் பாதி அளவுக்கு தான் இருந்தது. இப்போ அந்த டின் ஃபுல்லாக வந்துட்டு நிரம்பி வந்த மாதிரி வந்திருக்கு. கேக் அந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ இதை வந்து கட் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக அருமையான டேஸ்ட்டில் ப்ளம் கேக் ரெடி ஆகிடுச்சு. கேக்கும் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு சாஃப்டாகவும் இருந்தது, டேஸ்டியாகவும் இருந்தது. மிஸ் பண்ணாமல் நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.